வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் மாட்டு சந்தை மற்றும் நம்ம வந்து தமிழ்நாடு முழுக்க வளர்ப்பு குட்டிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்தெந்த ஃபார்மில் எத்தனை குட்டிகள் கொடுத்துருக்கோம் அதை பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். கடைசி இந்த வீடியோவில் கடைசி பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிகள் கொடுக்குற வீடியோவும் இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் ஆட்டு சந்தையில் தான் விற்பனை ஆச்சு. ஜோடி பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா. கறி மதிப்புக்கு ஒட்டுக்கு பன்னெண்டு கிலோ தாராளமாக இருக்கும். இது கறி ஆட்டுக்காக தான் போகுது, சரிங்களா? எல்லாமே ஒரிஜினல் பொட்டு குட்டி எல்லாமே, ஆனால் கறிக்காக தான் போகுது. தூத்துக்குடிலேருந்து வாங்கியிருந்தாங்க. இந்த குட்டிகள் ஃபுல்லாமே எல்லாமே கிடா குட்டிகள் தான். மொத்தம் ஒரு பதினஞ்சு குட்டிகள் தான் இருக்கும். ஜோடி பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபா விலை சொல்கிறாப்புல. ஜோடி ஒரு பதினாலு ரூபா சொன்னால் நம்ம ஒரு பதிமூணு ரூபா பட்ஜெட்டில் வாங்கலாம்னு பார்த்தோம். ஆனால் பதினேழாயிரம் ரூபா விலையே சொல்கிறாப்புல. ஆனால் நல்ல ஜாதி குட்டி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி. கறிக்காக வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே இல்லை தெளிவாக இருக்குது. சில கடைகள் கொஞ்சம் ரோமம் இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி. இந்த மயிலம்படி கடை கிடையாது கிடையாது. மொத்தம் பத்து கடை எட்டையாபுரம் பொட்டு கடை, ஒரு மயிலம்படி. மயிலம்படி தனியாக விற்றுட்டாங்க, அது கொஞ்சம் சரியில்லை. அந்த பத்து எட்டையாபுரம் பொட்டு கடாயும் பார்த்தீங்கன்னா விற்பனை ஆனது பார்த்தீங்கன்னா ஜோடி இருபத்தெட்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு விற்பனை ஆயிருக்கு. எல்லாமே கறி மதிப்புக்கு ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ தாராளமாக இருக்கும். இந்த கடைகள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்காக ரெண்டு குட்டி மூணு குட்டி இந்த மாதிரி விற்பனை பண்ணுறாங்க. இது எல்லாமே வளர்ப்புக்காக தான் வாங்கியிருக்காங்க. ஜோடி பதினாலு ரூபாங்கிறத நினைக்கிறேன். பதினாலோ பதினாலு ஐநூறு சொன்னாங்க. இதில் எல்லா தரத்துலையும் கடாய்கள் கிடக்கு. ரெண்டு தரமாக இருக்குது கடாய்கள். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி. இந்த கடைகள் ஃபுல்லாக லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோ இந்த பட்ஜெட்டில் இருக்கும். இது ஜோடி இருபத்தோரு ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்கு. ஜோடி இருபத்தி ஓராயிரம் ரூபா. உயிரடைக்கு ஒரு முப்பத்தாறு கிலோ தாராளமாக இருக்கும். எல்லாமே இது நிப்பாட்டி வளர்ப்புக்கு நிப்பாட்டிட்டு அறுத்துக்கலாம், இல்லை உடனே கறிக்கு இருக்கனால அறுத்துக்கலாம். எல்லாமே நல்ல தரமான கடாய்கள் தான். இந்த கடைகள் ஃபுல்லாமே விற்பனை முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு கடைகளை ஃபுல்லாமே வண்டியில் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. மொத்தம் ஒரு முப்பத்தோரு கடாய், அதில் முப்பது கடாயும் ஒரு புருவையும். எல்லாமே நல்லா பார்த்தாலே தெரியும், நல்ல தெளிவான சரக்கு, நல்ல மப்பு. இந்த கடைகள் எல்லாமே எடுத்த உடனே அறுப்புக்கு ஒன்று போட்டணும், இல்லை வளர்ப்புக்கு நிப்பாட்டணும்னா ஒரு ரெண்டு மாதம் இருப்பில் வச்சு அறுத்தோன்னா குட்டிகள் ஃபுல்லாமே ஒரு நாற்பது கிலோக்கு மேலே வந்துடும் கடாய்கள் ஃபுல்லாமே. அப்படி ஒரு தெளிவான கடாய்கள் தான். இது விளாத்தி குளத்துல நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா தான் அந்த கடைகளை கொண்டாம விற்பனை கொண்டு வந்தாப்புல. எல்லாமே நல்ல ஒரு ஜாதிக்குறான கடை, நல்ல வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும், அறுப்புக்கு நல்லாயிருக்கும், நல்ல கடைகள் எல்லாமே. இது ஆல்ரெடி ஒரு ஐம்பது கடாய்கள் வந்து பிரித்து முப்பத்தொரு கடாய் எடுத்து வந்துருக்காங்க. முப்பத்தொரு குட்டி எடுத்து வந்திருக்காங்க. இருபது குட்டி கழிச்சு அப்படிங்கும்போது அந்த கழி அந்த கழிச்சல் கழிக்கும் போது அதில் தெளிவில்லாத குட்டிகள் அந்த மாதிரி சோடையெல்லாம் கழிச்சிட்டு இருக்கல தெளிவாக கொண்டு வந்திருக்காங்க கடைகள் ஃபுல்லாமே. எல்லாமே நல்ல குட்டி.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பொட்டை புருவை. இதில் ஒரு ஆடு மட்டும் விலைக்கு கேட்காப்புல. அவர் பதினெட்டாயிரம் சொல்கிறாப்புல. ஆடுனா பொட்டை, நல்லா தெளிவான பொட்டையாக பார்த்து கேட்குறாப்புல. பதினெட்டாயிரம் விலை சொல்கிறாங்க. மத்தெல்லாம் கொஞ்சம் சுமாரான புருவை தான். இது எல்லாமே பல் சேர்ந்த ஆடுகள் தான். இது ஃபுல்லாமே வெள்ளாட்டு கிடாய் தான். எல்லாமே காய் அடிச்சது. ஒரு கிடாய் ஒன்று பதினாலாயிரம் ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாங்க. ஒரு கிடாய் பதினாலாயிரம் ரூபாங்க. கறிக்கு ஒரு பதினஞ்சு கிலோ தாராளமாக இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரிஜினல் மயிலம்பாடி, நம்ம ராம்நாட்டிலிருந்து வியாபாரி தான் கொண்டு வந்திருந்தாப்புல. எல்லாமே நல்ல தரமான கிடாய்கள் தான். நல்ல ஜாதி கிடாய். அவர் இருபத்தி மூணு ரூபா விலை சொல்கிறாப்புல. அவர் நினப்பு ஒரு இருபது ரூபாய்க்கே கொடுக்கணும்னு நினைக்காப்புல. இல்லை வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடி இருபத்தொம்பது ரூபா விலை சொல்கிறாங்க. கறிக்கு இருபது கிலோ இருபத்தி ரெண்டு கிலோக்கும் சரியான தெளிவு, நல்ல மப்பு கடாய்கள் ஃபுல்லாமே. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜோடி பதினெட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு நம்ம விற்பனை இருக்குது. எல்லாமே கறிக்கு ஒரு பதினாலு கிலோ தாராளமாக இருக்கும். இது வளர்ப்புக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க நம்ம கோயில்பட்டி சைடில் தான். இது வாங்கி இது ஒரு ரெண்டு மாதம் கழித்து கொஞ்சம் ரேட்டு கூட விற்பனை பண்ணுற மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி தான். ஜோடி இருபத்தி ரெண்டாயிரரூவா விலை சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து நம்ம பதினெட்டு ரூபாய் நம்ம கேட்டிருந்தோம். அவர் பத்தொம்பது ஐநூறு கேள்வி, பத்தொம்பது ஐநூறுரூவா தாரேன் அப்படி மாதிரி சொல்கிறாப்புல. அவருக்கு நீ சந்தையில் நிலவரத்தை பார்த்துட்டிங்கன்னா இவன் சொல்லலை, பொதுவாக எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு வியாபாரி வந்து இந்த குட்டி இந்த விலைக்கு விற்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இந்த விலைக்கு கேள்வின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. நம்மளும் அதை நம்பி என்ன செய்வோம், கூட நூறுரூவா இரநூறுவா வச்சு முடிக்கிற மாதிரி வைப்பாங்க. ஆனால் உள்ள உள்ள ஆளுகள் ஃபுல்லாமே நிலவரம் தெரியும், அதெல்லாம் யாரும் நம்பவே மாட்டாங்க. அதனால நம்ம சந்தையில் குட்டிகள் வாங்கும் போதுமே நமக்கு இது கட்டுமான்னு தான் பார்த்து வாங்கணும்.
அது என்ன சொல்கிறான்னு தெரியல, என்ன சொல்கிறான்னு தெரியல. பெட்டிக்காரன் சொல்லிடுறான்.
யாரும் கூட வச்சாங்க குறையா வச்சாங்க சப்ஜெக்ட்லேயே போகக்கூடாது.
பெட்டிக்காரன் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தான், ஒன்றா தானே இருக்குன்னு சொல்லுவானே சொல்லுவானே அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த கடை இந்த இந்த விலைக்கு பெறும், அது கூடவோ குறையோ உங்கள் மனசுக்கு பட்டதை டேரெக்டாக நாலு பேர்ட்ட விசாரிச்சுட்டு விலை வச்சுருங்க, தப்பே கிடையாது.
அதுக்கு என்ன செய்யறது, வாங்கினா வாங்கணும், அதுக்கு என்ன செய்யறது, அதுக்காரன் என்ன பண்ணுறது தெரிஞ்ச
இந்த கடையை பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுன்னு சொல்லி சொல்லியிருந்தாப்புல. ஆறு பல்லுக்கு மேலே தான் இருக்கும். இந்த கடை நாற்பத்தாயிரரூவா மதிப்பில் விலை சொல்கிறாப்புல. இது சண்டை கடாய் தான். நல்ல சைஸு, நல்ல உடம்பு, நல்ல தலை செட்டு, நல்ல உடம்பு வாக்கு, சரியான கடாய். எல்லாம் பக்ரீத் தான் கண்டிப்பாக குட்டி ஐம்பது ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபாய்க்கு தாராளமாக விற்கும். இவர் சொல்கிறது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாப்புல. என் மதிப்பு ஒரு முப்பது ரூபாலேருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபாக்குள்ள முடிஞ்சிடும். நல்ல சைஸு, நல்ல ஜாதிக்குறான ஆடு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி தான். இது ஜோடி பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரரூவா மதிப்பில் விலை சொல்கிறாப்புல. நம்ம ரொம்ப வேண்டிய மாமா தான். இருபத்தெட்டாயிரரூவா இப்போ விலை சொல்கிறாங்க. எல்லாமே எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடைகள் ஃபுல்லாமே நம்ம இந்த நிற்கிற கடைகள் ஃபுல்லாமே நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ரெண்டு பேருக்கு பிரித்து கொடுத்துருந்தோம். ஒரு முப்பது கடாய் ஒரு கஸ்டமருக்கும் ஒரு இருபத்தஞ்சு கடாய் ஒரு கஸ்டமருக்கும் பிரித்து கொடுத்துருந்தோம். இது எல்லாமே மயிலம்பாடி தான். எல்லாமே நல்ல ஒரிஜினல் குட்டி. எல்லாமே ஆட்டிலேருந்து பிரித்து மேய்ச்சல் முறையில் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் மேய்ச்சி தான் கடைகளுக்கு ஃபுல்லாமே கொண்டு போய் கொடுக்குறோம். ஏன்னா இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு டேமேஜ் இருந்தால் கூட நம்ம செக் பண்ணுறதுக்காக தான். நம்ம கொடுக்குறதுல எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கவனமாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கடைகள் ஃபுல்லாமே ஒரு ஃபார்முக்கு கொடுத்துருக்கோம். ஒரு முப்பது குட்டி கொடுத்துருக்கோம். எல்லாமே சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு கிலோ இருந்துச்சு. இதில் வந்து பதினெட்டு கிலோ குட்டியும் கிடக்கு, ஒரு பதினஞ்சு கிலோ குட்டியும் கிடக்கு, பதினாலும் கிடக்கு, பதினாறும் கிடக்கு. சராசரி ஒரு பதினாறு கிலோ இருந்துச்சு. இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிறுலிபுத்தூரில் கொடுத்தான்னு நினைக்கிறேன். இதில் ஒரு ஐம்பது கடைகள் கொடுத்துருந்தோம். உங்களுக்கு கடைகளை பார்த்தாலே தெரியும்.
இங்கேருந்து நம்ம நெல்லூர் ஜுடிப்பிலே போய் கடாய்களை எடுக்கிறதுக்கு இங்கே இருக்கிற உங்களுக்கு வண்டி வாடகை எல்லாமே கம்மி. கண்டிப்பாக இந்த கடைகள் ஃபுல்லாமே எல்லாமே ஐம்பது குட்டி ஐம்பது குட்டியுமே வெயிட் ஏறும். இதில் வந்து ஒரு குட்டி ரெண்டு குட்டி இந்த சோடை அதுக்கப்புறம் அந்த சரியில்லாத குட்டிகளுக்கு அந்த மாதிரி எதுவுமே இதில் இருக்காது. நம்ம கொடுக்குற குட்டியில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எல்லா குட்டியுமே நல்ல வெயிட் ஏறுற மாதிரி நல்ல ஒரிஜினல் ஜாதி கடைகளை தான் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? வண்டி வாடகை எல்லாம் சேர்த்து தான் நம்ம இப்போ கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் புக் பண்ணால் புக் பண்ணிக்கலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துலேயே ஒரு இருபது பணிகள் குறையாமல் குட்டிகள் கொடுத்துருந்தோம். எல்லாமே சராசரியாக ஒரு பதினேழு பதினாறு கிலோ அந்த தரத்தில் உள்ள குட்டிகள். இந்த கடையில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லில் ஒரு பாய்க்கு தான் அந்த குட்டிகள் ஃபுல்லாமே கொடுத்துருந்தோம். ஒரு அறுபது குட்டிகள் கொடுத்துருந்தோம். சராசரி ஒரு பதினேழு கிலோ நம்ம இருந்துச்சு நினைக்கிறேன். பதினேழு டு பதினெட்டு கிலோ எல்லாமே நல்ல ஜாதி குட்டிகள் தான். அதில் நிற்கிற எட்டையாபுரம் பொட்டு குட்டி இந்த மாதிரி குட்டிகள் ஃபுல்லாமே சரி எல்லாமே அவரு அவங்க வளர்க்குறாங்க. இதில் உள்ள மயிலம்பாடி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல மயிலம்பாடி குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம கொடுத்த குட்டிகள் தான். நல்லா நெட்டு உயரமான கடைகள் தான் கொடுத்துருந்தோம். இந்த இந்த பாய் தான் அது. இதில் உள்ள மயிலம்பாடி ஃபுல்லாமே நம்ம கொடுத்த குட்டிகள் தான். பெரிய லெவலில் செட்லாம் போடாமல் நீட்டாக தார் பாயிலே கட்டி கிட்டி கண்டிப்பாக அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஓலை செட்லேயே போட்டு மேலே தார்பாயெல்லாம் கட்டி முதல்ல சிம்பிளாக முதல்ல வளங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணி அடுத்து இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். குட்டிகள் ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும். எல்லாமே நல்ல ஜாதி குட்டிகள் தான். எல்லாமே நல்ல ஆட்டில் தான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சந்தையில் குட்டிகள்லாம் எடுத்து கொடுக்கலன்னா சந்தையில் நிலவரம்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இப்போ ஃபுல்லாமே ஆட்டில் தான் நமக்கு தெரிஞ்ச ஆட்களை வச்சு நம்ம வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே மயிலம்பாடி, பியூர் மயிலம்பாடி. அந்த கிராஸுக்கெலாம் வழியே கிடையாது. எல்லாமே ராம்நாட் சைடில் தான் நம்ம குட்டிகள் ஃபுல்லாமே எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ஃபார்முக்கு ஒரு இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு குட்டி கொடுத்துருந்தோம் ஒரே ஃபார்முக்கு இன்றைக்கி தான்.
என்ன தம்பி? கடாய்.
எல்லாம் சராசரியாக பதினேழு கிலோ இருந்துச்சு. சராசரியாக பதினேழு கிலோ இருந்துச்சு. ஒரே ஃபார்முக்கு எழுபத்தி மூணு குட்டி கொடுத்துருந்தோம். இதில் ரெண்டு புருவம் வந்துருச்சு. புருவை மட்டும் கறி கடைக்காரங்க அங்கே வச்சு மாற்றி கொடுத்துட்டு மற்றெல்லாம் கடாய்களாகவே கொடுத்துட்டோம். ஏன்னா நம்ம நைட்டு அன்டையத்தில் அந்த ஆடுகளை பட்டியலேருந்து ஏற்றும் போது சரியாக தெரிய மாட்டேங்குது புருவை. அந்த புருவெல்லாம் நம்ம எடுத்து கொடுக்குறதே கிடையாது. ஃபுல்லாமே கிடாய் தான். ஐம்பது கிடாய்னா ஐம்பது கிடாய். அதில் புருவ எதுவுமே சேராது. புருவ சேர்ந்தா நம்ம கொடுக்குறதே கிடையாது. இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கடைகள் பார்த்தீங்கன்னா நம்ம கடையநல்லூர், தென்காசி மாவட்ட கடையநல்லூருக்கு ஒரு அறுபது கடைகள் கொடுத்துருக்கோம்.
டெய்லி திறந்து வச்சுக்கடா.
எல்லாமே லைவ் வெயிட் சராசரியாக பார்த்தீங்கன்னா பதினாறு முந்நூறுரூவா பதினாறு ஐநூறுரூவா இருந்துச்சு. எல்லாமே நல்ல ஜாதி குட்டிகள் தான். நல்லா சூப்பர் குட்டி ஒன்று போல் எடுத்து கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி இந்த ஃபார்முக்கு நம்ம ரெகுலராக எப்போவுமே ஒரு பேஜ் காலியாட்டம் நம்ம தான் எடுத்து கொடுத்துருக்கோம். அந்த பேஜ் நம்ம வாங்குறோம் இல்லை வெளியே அவர் முடிஞ்ச விற்பனை பண்ணுவாப்பில். அடுத்தடுத்து நம்ம தான் குட்டிகள் ஃபுல்லாமே ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கோம் இந்த பாய்க்கு. இது எல்லாமே மயிலம்பாடி குட்டிகள் தான். அந்த பக்கம் நிற்கிறது ஃபுல்லாக பொட்டு குட்டி கிடக்கு. இந்த சைடில் கிடக்கிற எல்லா மயிலம்பாடியுமே நம்ம தான் கொடுத்துருந்தோம். இப்போ எல்லாமே நல்ல தரமான கடைகள் தான். எல்லாமே நல்ல ஜாதிக்குறான கடைகள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல நெட்டு உயரம், நல்ல ஜாதிக்குறான கடைகள் தான்.
மயிலம்பாடிங்கிறது பியூர் ஒயிட்டு, வயிற்று கீழே கருப்பு இருக்கும். சில குட்டி வெளிச்சம்னு சொல்லுவாங்க, ஃபுல்லாமே ஒயிட்டாக இருக்கும். அது ரெண்டுமே மயிலம்பாடி இதை சேர்ந்து தான். இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் தான் அந்த கடைகள் ஃபுல்லாமே கொடுத்துருந்தோம். ஒரு கஸ்டமருக்கு அறுபத்தி மூணு குட்டி, அறுபத்தி மூணு ஐம்பத்தி நாலு குட்டி கொடுத்துருந்தோம். அவர் கரெக்டாக அந்த எண்ணிக்கை தான் எனக்கு வேணும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாப்புல. ஒன்று ஐம்பத்தி நாலு, அப்படி இல்லாட்டா அறுபத்தி மூணு இல்லை எழுபத்தி மூணு, இந்த மூணு தான் சொல்லியிருந்தாப்புல. ஆனால் நமக்கு அந்த டைமிங்கில் டக்குன்னு குட்டி அமையலை. அதனால் ஐம்பத்தி மூணு குட்டி அப்படி போய் இறக்கி கொடுத்துட்டோம். எல்லாமே நல்லா ஒரிஜினல் மயிலம்பாடி தான். அவர் ஆல்ரெடி ஃபார்மில் வந்து கோழிகள் வளர்க்குறேன், நிறையா விஷயங்கள் சொல்லியிருந்தாப்புல. டேரெக்டாக சேல்ஸ் பண்ணுறேன் கறிலாம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாப்புல. கண்டிப்பாக அவர் ஃபார்மில் போய் ஒரு நாள் வீடியோ போடணும் அப்படி மாதிரி நினச்சிருக்கேன், போகணும் ஃப்ரீயாக இருக்கும்போது. இது எல்லாமே இந்த குட்டிகள் ஃபுல்லாமே அவருக்கு மட்டும் தான் கொடுத்துருந்தோம். மொத்தம் ஒரு ஐம்பத்தி மூணு குட்டியோ ஐம்பத்தி நாலு குட்டியோ கொடுத்துருந்தோம். எல்லாமே நல்ல ஜாதி குட்டிகள். அந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், எல்லாமே நல்ல ஒரிஜினல் ப்ரீடு, எல்லாமே நல்ல கலரை பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு சைனிங்கான குட்டிகள். ஏன்னா இன்னைக்குள்ள நிலவரத்தை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கோடை டைம் ஆனதுனால ஃபுல்லாமே மேய்ச்சல் தான், உங்களுக்கு வாடலாக தான் இருக்கும்.
இதுவா அது பதினாலு கிலோ மேலே நல்லா அந்த மாதிரி இது இல்லை.
ஓரளவு நம்ம பார்த்து பார்த்தா எடுத்து கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக இப்போ கொடுக்குற குட்டிகள் ஃபுல்லாமே கோடை காலத்தில் வாங்குற குட்டிகள் ஃபுல்லாமே வாடலாக தான் இருக்கும், தெளிவு அந்த அளவுக்கு இருக்காது. அதனால ஃபர்ஸ்ட் மாதம் உங்களுக்கு ரெண்டுலேருந்து மூணு கிலோ வெயிட் தான் ஏறும், அதுக்கு மேலே ஏறாது எந்த தீவனம் கொடுத்தாலுமே.
அண்ணன் ஆயிரம்
நீங்கள் அதை நினச்சி நீங்கள் பயந்துட வேண்டாம் வெயிட் கம்மியாருது அப்படின்னு சொல்லிட்டு.
இது தானே பிடிச்சி பாருங்க எப்படி கறியே அது ஒம்பது கிலோ
இந்த கோடை காலத்தில் ஃபுல்லாமே வாடலாக இருக்கிறதுனால நம்ம திங்கிற தீவனத்தில் டக்குன்னு குட்டிகள் ரெடி ஆகாது.
பால் கரெக்டாக வரும்.
ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நாள் திங்கிறக்கே செட் நாளாகும். அடுத்த பத்து நாள் பார்த்தீங்கன்னா லேசாக உடம்பு செட் ஆகும். அடுத்த பத்து நாள் தான் அந்த உடம்பே சத்தே பிடிக்கும். நீங்கள் அந்த ரெண்டாவது மாதம் மூணாவது மாதம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக நம்ம நம்ம குட்டிகள் பார்த்தீங்கன்னா ஒரு வாங்கி ஒரு நாற்பது நாள் ஆச்சு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்த் நான் வீடியோ போடுவேன், அதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கடைகள்லாம் வாங்கும்போது எப்படி இருந்துச்சு. வாங்கி நாற்பது நாள் ஆச்சு, கடைகள் ஃபுல்லாமே அப்படி ஒரு சைஸில் இருக்குது. எல்லாமே குட்டிகள் ஃபுல்லாமே நல்லா இறந்துன்னு நல்லா அப்படி செட் ஆகி போயிருக்கு. தீவனம் மட்டும் நம்ம கொடுக்கும்போது கண்டிப்பாக புரோட்டீன் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினேழு பர்சன்ட் புரோட்டீன் இருக்கும் நம்ம கொடுக்குற தீவனத்தில். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த குட்டிகளுக்கான அந்த வெயிட் அஞ்சு டு ஆறு கிலோ வெயிட் ஏறும். அந்த குட்டிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. தீவனத்தில் கொஞ்சம் குறைபாடுகள் இருந்தாலுமே குட்டிகளுக்கு தேவையில்லாத கழிச்சல், காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனை தீவனத்தினாலையும் வரும். சரிங்களா? அதான் கொஞ்சம் தீவனத்தை விசாரிச்சு வாங்கி போடக்கூடிய தீவனங்களாம் நல்லா குவாலிட்டியான தீவனங்களாக பார்த்து வாங்கி போடுங்க. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வளப்புட்டிகள் யாருக்கும் தேவைப்படுது, அதுக்கப்புறம் கறிக்குட்டிகள் எதுவும் தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக நம்ம வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இது உங்கள் Nellai Pasumai Farm.